வங்கத்தமிழ் பொங்கியழ வங்கக்கடல் அலை மோதி விளையாடி வர தென்றலும் தாலாட்டிட தீந்தமிழும் இசை பாடிட பொங்கு தமிழே புவியாளும் முத்தமிழுக்கு முதல் வணக்கம். ஏட்டில் உள்ளதை பாட்டாகவும் பாட்டில் வருவதை நடிப்போடு காட்டி அதை செயல் வடிவாக்கி கொடுத்து மக்கள் பயனடைய செய்தவர் பற்றி அவர் யார்? எம்ஜிஆர். மாமனிதர், கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டோடு வாழ்ந்து சமூகத்துக்கு சொல்லிக் கொடுத்தார். எம்ஜிஆர் நூற்றாண்டு கடந்த துருவ நட்சத்திரம். அரசியல் வாழ்வில் தனிப்பெரும் அத்தியாயம். எதையும் எந்த நேரமும் துணிகரமாக செய்யும் திரையுலகில் சிம்ம சொப்பனமாக விளங்கியவர். நாம் வாழ்ந்த காலத்தில் பார்த்த கொடை வள்ளல். மருத நாட்டு இளவரசி எம்ஜிஆரை சிகரம் தொட வைத்தது கலைஞரின் வசனம். ஜானகி நாயகி அனல் பறக்கும் வசனங்கள் தொடர்ந்த படங்கள் பல. அவைகள் மதம் கொண்ட யானை என்ன செய்யும் தெரியுமா? சினம் கொண்ட சிங்கத்திடமே தோற்று ஓடும் என்றார். கரிகாலன் குறி ஒருபோதும் தவறியதில்லை என்றார். என்னை நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லை, நம்பாது கலையிலும் பொது வாழ்விலும் கெட்டோர்கள் அதிகம். கவிஞர் வாலியின் பாடல் அழகான வரி ஒன்று வருகின்றது. நான் அளவோடு ரசிப்பவன் என்று வாலி தொடர்ந்திட, எதையும் அளவின்றி கொடுப்பவர் என்று கலைஞர் முடித்தார். அரசியல் தவிர்த்த வாழ்வில் அன்பான நண்பர், எல்லோரையும் அன்பாக மதிக்கும் மாபெரும் தலைவன். தனிப்பெரும் புகழை எப்படி சொல்வது? அவரின் தனிப்பெரும் புகழை எப்படி சொல்வது? எதை பற்றி நாங்கள் தலைப்படுப்பது பேசுவது என்று ஒரு போராட்டம் எங்களுக்குள் எழுந்தது. கொடை பற்றி பேசலாமா, கொள்கை பற்றி பேசலாமா, சமூகம் பற்றி பேசலாமா என்றால் உலகம் பிறந்தது எனக்காக என்று அவர் சொன்னார். கூடும் மக்கள் உனக்காக என்று நாங்கள் சொல்கிறோம். இருந்தாலும் மறைந்தாலும் உமது பேர் சொல்லுவோம் என்று அரங்கமும் அதிர்வும் உரிமை பேச்சு எங்கள் மூச்சோடு நாம் இன்று தேடிக்கொண்ட விடயம். எம்ஜிஆர் அவரின் புகழ் நிலைத்திருப்பது எதனூடாக? அவரது கலைவாழ்வின் ஊடாகவா, இல்லையே பொது வாழ்வின் ஊடாகவா? கலை வாழ்வே தான் என்று அந்த அணியில் அகரம் திருமதி அகரம் நிஷா பீரிஷ் அவர்களும் திரு நாகலிங்கம் இந்திரன் அவர்களும் இவர்கள் கலை வாழ்
வாழ்வினூடாகவா பொது வாழ்வினூடாகவா? இதில் நாங்கள் பார்க்க நிலைத்திருப்பது. உண்மையாகவே பொது வாழ்வினூடாக அவர் நிறைய விடயங்களை செய்திருக்கிறார் என்பது மாற்று கருத்துக்கு இடமில்லை. இருந்தாலும் இந்த தலைப்பு நிலைத்திருப்பது என்று என்பதனால் எந்த எந்த மீடியா, ஒரு சினிமா என்ற போது ஒரு மீடியா, கலை என்பது ஒரு மீடியா, இந்த மீடியா வழியாக அவருடைய புகழ் இன்று வரை நிலைத்திருக்கின்றது என்று நாங்கள் பார்க்க வேண்டும். எம்ஜிஆர் என்றவுடனே எனக்கு உடனே நெஞ்சுக்கு வருவது ஒரு பாடல். பாடல்கள் தான் நினைவுக்கு வரும். என்னுடைய அப்பா சின்ன வயசா இருக்கும் போது மைக்கை கொடுக்க நம்ம நல்லா பாடுவாங்க, அப்பா அவ்வளவு பாட மாட்டாங்க, இருந்தாலும் மைக்கை கொடுத்த உடனே பாடுற பாட்டு என்றால், நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, காலம் வரும் காத்திருந்து பாரு ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்வது ராஜா என்று அந்த பாடலை சொல்லி இப்படி எங்களை எங்களுடைய வீரத்தை வளர்த்தெடுத்தவர் எங்களுடைய அப்பா என்று சொல்ல வேண்டும். எனவே சிறு வயது முதல் சிறு பிள்ளைகளுக்கு கூட நாங்கள் வந்து ஒரு நல்ல பழக்கத்தை சொல்லிக் கொடுக்க நினைத்தால் நிறைய பாடல்கள் வந்திருக்கின்றன. அப்ப அதுல வந்து நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி, திருடாதே பாப்பா திருடாதே. இன்று வரை இந்த இந்த பாடல்களை பாடி எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் நல்வழிப்படுத்தலாம். இப்போது வந்து கொண்டிருக்கும் போது, காரிலே வந்து கொண்டிருக்கும் போது என்னுடைய மகள் அஞ்சலி இப்போது அங்கே இருக்கிறார். அவரிடம் கேட்டேன், எம்ஜிஆர் என்றால் உனக்கு யாரோட தெரியுமா அப்படின்னு சொல்லி, தெரியுமே, அரவிந்த் சுவாமி நடிச்சிருந்தாரே அப்படின்னு சொல்லி உடனடியாக அந்த தலைவி படத்தினுடைய எம்ஜிஆரை நினைத்து பார்த்தார். நான் தொண்ணூறாம் ஆண்டுகள் இருக்கும் பொழுது, சிறு வயதாக இருக்கும் போது உடனே நினைப்பேன் அந்த இருவர் படம். எனவே எம்ஜிஆருடைய நிலை, அதாவது அதாவது அவருடைய அந்த புகழ் நிலைத்து இன்றும் இருக்குது என்று சொன்னால் கலை வடிவினூடாக, சினிமா ஊடாக, பாடல்கள் ஊடாக என்று பார்க்க வேண்டும். பாடல் என்று பார்க்கும்போது பல பல பாடல்களை நான் நினைக்கின்றேன். என்னோடது எனது அணி நண்பர் இந்திரன் எடுத்து வருவார் என்று நினைக்கின்றேன். ஒரு பாட்டு சொல்லும்போது, தோன்றும் போது தாய் இல்லாமல் தோன்றவில்லையே, சொல்லில்லாமல் மொழி இல்லாமல் பேசவில்லையே, வாழும் போது பசி இல்லாமல் வாழவில்லையே, போகும் போது வேறு பாதை போகவில்லையே, வானிலே ஒரே மண்ணிலே. அப்போது யோகேஷ் சொல்லியிருந்தார். எனவே இப்படியான அந்த அந்த பாட பாடலை அழகாக யோகேஷ் நண்பர் பாடியிருந்தார். ஒரு சமத்துவத்தை சொல்லும் பாடல், நாம் அனைவரும் ஒரு தாயின் மக்கள் என்று சொல்லும் பாடல். இன்று வரைக்கும் அந்த பாடல் நிலைத்திருக்கின்றது. எம்ஜிஆர் என்றவுடனே அதோ அந்த பறவை என்று நாம் எல்லோருக்கும் நினைவுக்கு வருகின்றது. அடுத்தது இன்னொரு பாடல் சொல்லுவோம், ஓ ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அதை தேவன் என்றாலும் விடமாட்டேன். எந்த அதாவது நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று எத்தனையோ இதிகாசங்கள் சொல்லியிருந்தாலும் இந்த பாடலை சொல்லி நாங்கள் எத்தனை மேடைகள் கேட்டிரு கேட்டிருப்போம். அந்த எங்கள் வீட்டு பிள்ளை எம்ஜிஆரை நாங்கள் மறக்க முடியுமா? என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே. அடுத்த வரி நான் சொல்லலாமோ தெரியவில்லை.
தலைவன் இருக்கிறான் கலங்காதே.
அடு
இது இப்படியாக
அடு அடுத்த வரி சொல்வது பிரச்சனை அல்ல, எங்கள் நேரம் கடந்து செல்கிறது.
சரி.
சுருக்கமாக.
எம்ஜிஆர் அவரது பொது நல பொது வாழ்வே அவர் இன்று பேசப்படுவதற்கு காரணமாக இருக்கிறது. அவரது புகழ் பொது வாழ்விலேயே தான் நிற்கிறது என்று நான் வாதிட வந்திருக்கிறேன். உண்மைதான், எம்ஜிஆர் தனது வாழ்க்கையை திரையுலகிலும் சினிமாவிலும் நாடகத்திலும் தான் ஆரம்பித்தார். நடிகராக தனது அறிமுகத்தை செய்திருந்தாலும் அவரது கதாபாத்திரத்தின் நேர்மை, அந்த தீர்க்கத்தன்மை, தன்னலமில்லாத அவருடைய பண்புகள் தான் அவருடைய திரைப்படத்திலும் ஒட்டி இருந்தது. அவர் மக்கள் தில திலகமாக தோன்றினார் திரையில். ஆனால் இன்று நாம் புரட்சி நடிகர் என்ற சொல்லிலிருந்து புரட்சி தலைவராக கொண்டாடுகிறோம் என்றால் நிச்சயமாக அவரது அரசியல் வாழ்வு, அந்த பொது வாழ்வை வைத்துத்தான் நாம் இன்று கொண்டாடுகிறோம். ஏனென்றால் ஒரு சிறிய உதாரணமே போதும். அன்று நிறைய நடிகர்கள் இருந்தார்கள். சிவாஜி இருந்தார், ஜெமினி கணேசன் இருந்தார். அன்று எம்ஜிஆர், சிவாஜி பெரும் உச்ச நடிகர்களாக இருந்தார்கள். பிறகு நடிகர்கள் என்பது அல்லது திரையுலகம் என்பது, கலையுலகம் என்பது மாறிக்கொண்டே இருக்கக்கூடியது. அது அதற்கு பிறகு பாருங்கள், ரஜினி, கமல், விஜய், அஜித் இன்று எத்தனையோ நடிகர்கள் வந்து விட்டார்கள். அந்த எம்ஜிஆர் காலத்தில் ரசித்த ப அவருடைய நடிப்பை ரசித்தவர்கள் தான் இன்றும் அவரை ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் எம்ஜிஆர் எம்ஜிஆர் அவர்கள் இவ்வுலகை விட்டு பிரிந்த பிறகுதான் நான் பிறக்கிறேன். என்னை கேட்டால் எம்ஜிஆர் படங்களை நான் அவ்வளவாக ரசித்து பார்த்திருப்பேனா பார்த்தேனா என்பது எனக்கு நினைவில் இல்லை என்றுதான் நான் கூற வேண்டும். ஆனால் எம்ஜிஆர் இன்றும் அறியப்படுகிறார், பேசப்படுகிறார், கொண்டாடப்படுகிறார். ஏன் மற்ற நடிகர்களுக்கு நாம் விழாவெடுக்கவில்லை? ஏன் சிவாஜி கணேசனுக்கு நாம் இன்று விழாவெடுக்கவில்லை? அல்லது எல்லா நடிகர்களுக்கும் நாங்கள் விழா எடுக்கிறோமா? இல்லை. அவர் பொது நல பொது வாழ்வில் தன்னை நிலைநிறுத்தி கொண்டார். அந்த சினிமாவில் எப்படி தோன்றினாரோ, அந்த கலையுலகில் அவர் என்ன கருத்துக்களை பிரதிபலித்தாரோ அதை பொது வாழ்விலும் உண்மையிலேயே நடாத்தி காட்டினார். அதுதான் உண்மை. அதனால் தான் நாம் இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்பது எனது வாதம். இன்று சினிமாவில் இருக்கும் பிரபலங்கள் அரசியலுக்கு வருகிறார்கள் தான். ஆனால் கடுமையான விமர்சனங்கள் வருகிறது. ஏனென்றால் இவர்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்காக வருகிறார்கள் என்ற ஒரு எண்ணப்பாடு எல்லாரிடமும் இருக்கிறது. தமிழ்நாடு என்றாலே சினிமாவில் இருப்பவர்கள் அரசியலுக்கு வந்து விடுவார்கள் என்ற எண்ணப்பாடு இன்றைக்கு ஒரு ஒரு கேலியாக பார்க்கப்படுவதற்கு காரணம் என்னவாக இருக்கிறது என்றால், அந்த சினிமாவில் வெளிப்படுத்திய அந்த நேர்மைத்தன்மை, அந்த அந்த பொது நலம் உடைய அந்த எண்ணப்பாடுகளை இன்று இருக்கிற வருகிறவர்கள் அரசியலில் செய்கிறார்களா, மக்களுக்காக வாழ்கிறார்களா என்பதை நாம் கேட்டு பார்க்க வேண்டும். சும்மா இல்ல, மூன்று முறை முதல்வராகி இருக்கிறார். அதுவும் இறுதியாக எங்கோ அமெரிக்காவில வைத்தியசாலையில இருக்கிறாராம். ஆனா அவருடைய வாக்குகள் அப்படி நிரம்பியது. மக்கள் அவர்களை அவரை நம்பினார்கள். கணக்க வேண்டாம், நான் அவரை தேடினதுக்கும் அவரை நான் நினைத்துக் கொண்டதற்கும் ஈழத் தமிழச்சியாக நான் அவரை நினைவு கூறுவதற்கும் அயல் நாட்டில் தன்னுடைய தொப்புள் கொடி உறவுகள், அவர் ஈழத்திலே தான் பிறந்திருந்தார் என்பது உண்மை. அவருக்கு எல்லாரையும் தெரிந்திருந்தது, சிங்களவர்களையும் தெரிந்திருந்தது. தலைவருடன் அவர் நெருக்கமான உறவை கொண்டிருந்தார். இன்று நாம் எமது போராட்டத்தின் மூலம் ஒரு ஈழத்தவர், ஈழத்தமிழன் என்பதை மார்த்தட்டி சொல்லிக் கொள்கிறோம் என்றால் அதனை வளர்த்து விட்டவர் எமது எம்ஜிஆர். நிச்சயமாக அந்த ராஜீவ் ஒப்பந்தத்தில் நாங்கள் பார்க்கலாம். ராஜீவ் ஒப்பந்த காலத்தில் தலைவர் அழைக்கப்படுகிறார் ராஜீவுடன் பேசி பேசுவதற்கு. ஆனால் தலைவர் தலைவரை ஈழ போராட்டத்தில் இருந்து போராட்டத்தை கைவிட்டு விடுமாறு கூறிக்கொள்கிறார்களாம். ஆனால் தலைவர் மறுக்கிறார். அப்போது யாரை அழைக்கிறார்கள் என்றால் எம்ஜிஆரை தான் அழைக்கிறார்களாம். என்னன்னு சொன்னால், அந்த தலைவர் போராட்டத்தை நிறுத்திவிட வேண்டும், தலைவர் பிரபாகரன் போராட்டத்தை கைவிட்டு விட வேண்டும் என்பதை வலியுறுத்துவதற்கு தமிழ்நாட்டிலிருந்து எம்ஜிஆர் அழைக்கப்படுகிறார். அழைத்து அவருக்கு சொல்ல சொல்லி சொல்லினோம் தலைவருக்கு. ஆனா தலைவருடன் பேசிய எம்ஜிஆர் அவருடைய ஈழ பிரச்ச ஈழத்தவர்களுடைய பிரச்சனையை முற்றுமுழுதாக செவிமடுத்து கேட்கிறாராம். செவிமடுத்து கேட்டது மட்டுமில்லை, நிச்சயமாக நாம் போராடத்தான் வேணும், வெற்றியை ஈட்டத்தான் வேணும், தலைவர் தலைவர் அவர்கள் தலைவர் பிரபாகரன் தான் வெற்றியை ஈட்டுவார் என்ற நம்பிக்கையையும் வெளிப்படுத்தியவர் எம்ஜிஆர். அதனால் நான் எம்ஜிஆரை போற்றுகிறேன், எம்ஜிஆரை பாடுகிறேன். நான் அவர் ஒரு நடிகர் என்றோ அல்லது திரையுலகில் இருந்தார் என்றோ நான் அவரை திரும்பி பார்க்கவில்லை. ஒரு ஈழத்தமிழர்களுக்கு, உலகத் தமிழர்களுக்கு ஒரு உரிமையான நாடு வேணும் என்பதற்கு முதல் கோல் எடுத்து கொடுத்த அந்த தலைவரை நான்
பிறந்தென்ன லாபம், இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும். யாரும் கிடையாது. ஒரு சண்டை காட்சி வருகிறது திரைப்படத்தில். பண்பை பாருங்கள். அன்பேவா திரைப்படத்தில் அந்த வில்லனை தூக்குறார், அடிபட்டுட்டு அது கையெழுத்து கும்பிடைங்க, கை கொடுத்துட்டு கட்டி அணைச்சு. அந்த பண்பு எங்களுக்கு பண்பை சொல்லி தந்தது. கலை வாழ்க்கை தான் எங்களிடமிருந்து அவரை இன்னும் இறுக பிடித்துக் கொண்டது. நான் பார்க்காத படம் இல்லை எம்ஜிஆருடைய திரைப்படங்கள். அதை விட ஒரு சண்டை பிடிக்கிறதா இருந்தால் இந்த உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்துல ஒரு சண்டை காட்சி இருக்கிறது. ஐயா நீங்க கதைக்கணும் இல்லை நான் கதைக்கணும், சண்டையில நீங்க முடிவெடுங்க, கத்தியை வச்சுக்கவா கத்தியை எடுக்கவா. அந்த சண்டையில சண்டை நடக்குது நம்பியாருக்கும் எம்ஜிஆர். உள்ளுக்கு அடிக்கிற பொழுது அடி வாங்குற, வெளியில வந்த பிறகுதான் கொடுக்குற. காரணம், எப்பவுமே முதல் வேண்டி போட்டு தான் கொடுப்பார். அப்படிப்பட்ட பண்பை சொல்லி தந்தவர். அன்புக்குரியவர்களே, மக்கள் மனத்திரையில் ஒளி விளக்காகவும் இதய கனியாகவும் காவல்காரனாகவும் எங்கள் தங்கமாகவும் மன்னாதி மன்னனாகவும் எங்க வீட்டு பிள்ளையாகவும் வாழ்ந்த மக்கள் திலகம் எப்பவுமே திரைத்துறையால் கலைத்துறையாலே எங்களோடு அவர்கள் அதில் லைட்டே சொல்லி அவருக்கு புத்தி சொல்றேன்டா அவர் தான் ஐயா சொல்லணும், வேறு ஒருத்தனையும் சொல்லிடுறார். ஜெயலலிதாவும் அசோகனும் சேர்ந்து அவரை தன்வசப்படுத்துவதற்காக ஒளி விளக்கிலே குடிக்க கொடுத்துருவாங்க. ஏதோ ஒரு கல்லறுக்க வந்து சாரத்தை கொடுத்துருவாங்க. அவர் குடிச்சிட்டு வார வந்தா பிறகு அவருக்கு ஒரு வெக்கம். அவருக்கு புத்தி சொல்றதுக்கு யார் இருக்கிறார்? அவர் தான் இருக்கணும். தைரியமாக சொல்லி மனிதன் தானா, மனிதன் தானா, இல்லை நீதான் ஒரு மிருகம், இந்த மதுவில் விழும் நேரம். அஞ்சு எம்ஜிஆர் கட்டி பிடிச்சி கொஞ்சம் ஒரு மாதிரி கிடக்கப்பா. இப்படி ஒரு புறவி அவருக்கு அவர் தான் சொல்றார். இப்ப குடிக்கிறவன் தான் சொல்றான் குடிக்க வேண்டாம்.
இல்லை, அந்த குடிக்க இல்ல இந்த குடிக்காமல் குடிக்க கூடாது என்று எவ்வளவோ கஷ்டப்பட்ட எம்ஜிஆர், ஆனால் அவரின் பரம ரசிகர்களே பயங்கர.
அவர் குடிக்காம சொல்ற எது நல்ல இல்லை. என்னென்றால் ஒரு தாய் வந்து தன்னுடைய பிள்ளையை சரியாத்தான் வளர்க்குது. இப்போ உள்ள கால் நிலைக்கு அல்லது இங்கே உள்ள சூழ்நிலைக்கு வெளியில தான் வாழ்றது கூட ஒரு புகை அடிச்சிட்டால் அதை தப்பா பார்க்கப்படாது. அதை உடனடியாக தாதப்பன்ற வளர்ப்பு பிள்ளைன்னு சொல்லக்கூடாது. விளங்குதா இல்லையா? நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. என்ன பாட்டப்பா! தங்கச்சி தாய் தகப்பன் படத்தின் பேர்களை பாருங்க. தாய் சொல்ல தட்டாதே, திருடாதே, மன்னாதி மன்னன், இப்படியான திரைப்பட பாடல்கள் படங்கள் வைக்கிறது என்னன்னு கேட்டால் அந்த பாட்டு காட்சியில் திரைப்படங்களில் எல்லாம் அவர் கலையோடு ஒன்றி போனதால் அந்த கலைதான் மக்களிடம் அவரை கொண்டு போய் சேர்த்தது. அந்த பொது வாழ்க்கை என்பது பிறகு அவர் பட்ட அவலங்கள், அவர் பட்ட துன்பங்கள் ஏராளம். அந்த கலைத்துறைக்குள் ஒவ்வொருவராக, அதாவது உங்களுக்கு தெரியும், உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் வரப்போகிறது. அதை அரசியல் என்று முத்திரை குத்தி அதை வரவிடாமல் தடுத்தவர்கள் பலர். அதை யார் என்று நான் சொல்ல விரும்பவில்லை. அவர்கள் எங்களுக்கு சாகும் தனியும் எதிரி. அது இருக்கட்டும். அப்படி வருகின்ற பொழுது எவ்வளவோ சிரமத்தின் மத்தியிலே திரைப்படம் வந்தது ஐயா. ஆ, இந்த உலகத்தை கொண்டு என்று அப்பன் காட்டி விட்டார் ஐயா மக்கள் திலகம்.
வெங்க கட்டு கட்ட வைக்கப்பட்டது நீளா நீளத்துக்கு அடிமைப்பெண், ஒளி விளக்கு, குடியிருந்த கோயில், என்ன திரைப்படங்கள்! கலையோடு கலையாக நின்று மக்களுடைய இதயங்களிலே நிறைந்த எம்ஜிஆர் இந்த கலையால் சாகும் வரை அல்ல, இந்த உலகம் அழிந்தாலும் அவருடைய புகழ் நிற்கும் என்றால் அவருடைய திரைப்படங்கள். ஒவ்வொரு படத்தையும் எடுத்து பாருங்க. நீரின் நெருப்பும் மற்ற இன்னொன்று, அவருக்கு தெரியாத சண்டையே இல்லையா. அன்பேவா திரைப்படத்திலே அவர் எத்தனையோ கிலோ, நூற்றி இருபத்தி அஞ்சுக்கு மேற்பட்ட கிலோ அவரை தூக்க வேண்டும். ரெண்டு நாள் பயிற்சி எடுத்துக்கொண்டு வந்து அவரை தூ
தான் அதில் எந்த மாற்றமும் இல்லை என்று அந்த அணியின் நிறைவு கருத்தாளர் வருகின்றார் பிரியா லவன். வாருங்கள். அவரும் நேரத்தை கணக்கிடாமல் போய்கொண்டிருப்பவர். மிக நேரத்தை சுருக்கமாக கூறுங்கள்.
இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்தோடு எமது எம்ஜிஆர் அவர்களின் நேற்றைய பிறந்த தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கும் அனைத்து ரசிகர்களுக்கும் என்னுடைய வாழ்த்தோடு எம்ஜிஆர் அவர்களுக்கும் இனிய பிறந்த தின நல்வாழ்த்துகள். எம்ஜிஆர் புகழ் நிலைத்திருப்பது அவரது பொது வாழ்வின் ஊடாகவே என்று எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு முன்னர் பேசிய எதிரணி சார்ந்த இந்திரன் அண்ணா கொஞ்சம் புழுகி போட்டு வர, இவர் கொஞ்சம் புழுகுவார் என்று சொன்னார். மாறி சொல்லிட்டார். கொஞ்சம் நான் தழுதழுத்து புகழுவார் என்று சொல்வதற்கு பதிலாக புழுகுவார் என்று சொல்லிட்டார். எம்ஜிஆரை பற்றி யாரும் புழுக தேவையில்லை. அவரை பற்றி பேசினாலே புகழ்ந்துதான் பேச வேண்டும். ஆகவே புகழுவாரே ஒழிய புழுகுவார் இல்லை. நானும் அவ்வழியே. ஒரு எம்ஜிஆர் என்று சொல்லும் பொழுது நடிகர்கள் எல்லாரும் நடித்து விட்டார்கள். யாருக்கும் சிலை இல்லை, யாருக்கும் புகழ் இல்லை. ஈழத்தில் யாருக்கும் இறந்த பின் இன்று வரை திரைப்பட நடிகர்கள் யாருக்கும் பிறந்த தினம் கொண்டாடியது இல்லை. எம்ஜிஆருக்கு மட்டும் பிறந்த தினம் கொண்டாடுகிறார்கள் என்றால் அவர் திரைப்படத்தில் வந்திருக்கலாம். அது அவருடைய பிம்பத்தை காட்டியிருக்கிறது. நிசத்தை காட்டியது எது? அவருடைய பொது வாழ்வு. இதை நாங்கள் உணரத்தான் வேண்டும். திரையில்
எம்ஜி எம்ஜிஆருக்கு பிறந்த தினத்தை கொண்டாடுகிறார்கள் என்றால் அவர் அவரவர் ரசிகர்கள். அதே போல் பிற நடிகர்களுக்கும் இறந்த பின்பும் கொண்டாடுகிறார்கள். அதை பிரபலியப்படுத்துவதில்லை, எம்ஜிஆருடையதை பிரபலியமாகிறது இருக்கிறது. கூறுங்கள்.
நிசா சகோதரி நிசா அவர்கள் சொன்னார்கள், எம்ஜிஆரின் திரைப்பட பாடல்களின் வாயிலாகவே எம்ஜிஆரின் புகழும் எம்ஜிஆரை பற்றிய நினைவுகளும் இன்று வரை நிலையாக இருக்கிறது என்று.
ஏன் சிவாஜி கணேசனின் பாடல்களில் தத்துவ பாடல்கள் இல்லையா? என் எஸ் கே அவர்களின் பாடல்களில் தத்துவ பாடல்கள் இல்லையா? ஏன் எம்ஜிஆரின் முகத்தை மட்டும் நெஞ்சில் பச்சை குத்தி கொண்டு இளைஞர்கள் இன்று வரை சுத்துகிறார்கள்? தத்துவ பாடல்களாக இருந்தாலும் அந்த தத்துவ பாடல்களில் வரும் வரிகளில் இருக்கும் நியாயத்தை எடுத்து அதே போல தர்மத்தோடு வாழ்ந்து காட்டியவர் அவர். தன்னுடைய பொது வாழ்க்கையில் பொது சேவைகள் செய்யும் பொழுது தான் என்னத்தை திரைப்படத்தில் கூறினாரோ, எந்த மாதிரியான கதாபாத்திரத்தில் அவர் வாழ்ந்தாரோ, அதை நிஜத்தில் வாழ்ந்திய வாழ்ந்து காட்டியமையால் தான் அவருடைய பெயர் இன்று வரை நிலைத்திருக்கிறது. அதுதான் உண்மை. இந்திரன் அண்ணா கேட்டார், உங்களுக்கு என்ன காசு தந்தவரா எம்ஜிஆர், அதனால தான் நீங்க கொண்டாடுகிறீர்களா? இல்லைத்தானே திரைப்படத்தில் பார்த்திருக்கிறீர்கள், அதனால் கொண்டாடுகிறீர்கள் என்று. எங்களுக்கு தர தேவையில்லை, ஏழைகளை வாழ வைத்தார், அதனால் அவரை நாங்கள் கொண்டாடுகிறோம், அதனால் அவரை போற்றுகின்றோம். சத்துணவு திட்டம் விட்டுவிட்டோம் எல்லாரும். எம்ஜிஆர் என்ற ஒரு பெயருக்கு மறுபெயர் சொல்ல வேண்டும் என்றால் ஏழைகளுக்கான சத்துணவு திட்டம். அதை கொண்டு வந்தது யார் தமிழ்நாட்டுக்கு? எம்ஜிஆர். ஏழை குழந்தைகள் பசியோடு இருக்காமல் சத்தான உணவுகளோடு உண்டு வாழ வேண்டும் என்று சொல்லி, அதற்கு பிறகுதான் கல்வி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி காமராஜர் வந்திருந்தாலும் கூட எம்ஜிஆர் அதை நிறைவேற்றியிருந்தார். இது போதாது அவருடைய பொது வாழ்வுக்கு புகழ்ந்து தள்ள அவருடைய சத்துணவை உண்டு வாழ்ந்து கல்வி கற்று மருத்துவராக வந்த எத்தனையோ பேர் இன்று வரை எம்ஜிஆரை நினைவில் கொண்டு அவருடைய புகழை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். திரைப்படம் வெறும் மூன்று மணி நேரம்தான். மூன்று மணி நேரம் கழித்து வீட்டை வந்துவிட்டால் நாங்கள் அதை மறந்து விடுவோம். ஆனால் எங்களோடு நிழலாக இருக்க வேண்டும் என்றால் பல சேவைகளை, பணிகளை செய்ய வேண்டும். அதை செய்து காட்டியவர் எம்ஜிஆர். ஆதலால் அவருடைய புகழ் இன்றும் நிலையாக இருக்கிறது. ஏன் எம்ஜிஆர் நினைவிடத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். தமிழ்நாட்டில் அல்ல, இந்திய மண்ணிலேயே உலக புகழ் பெற்றவர் செவாலியர் சிவாஜி கணேசன். ஏன் பிரான்ஸ் நாடே அவரை தலையில் வைத்து கொண்டாடியது. அவருக்கு அண்ணாக்கு அருகில் நினைவிடம் கட்டவில்லையே. எம்ஜிஆரும் நடிகர், சிவாஜி கணேசனும் நடிகர் தானே. ஏன் அவருக்கு அண்ணாவுக்கு அருகில் நினைவிடம் கட்டவில்லை? மெரினாவில் ஒரே ஒரு நடிகருக்காக நினைவிடம் கட்டப்பட்டிருக்கின்றால் அங்கே நடிகர் எம்ஜிஆர் என்று போடப்படவில்லை, முதலமைச்சர் எம்ஜிஆர் என்று போடப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் என்ன? அவர் பொது வாழ்வில் சிறப்பாக சேவை செய்தமையால் தான். நடிகர்களுக்கு நாங்கள் போடலாம், ஆனால் அவருக்கு அந்த இடத்துல இடம் கிடைச்சிருக்கு என்று சொன்னால் அது பொது வாழ்வு தான். சகோதரன் சுதர்சன் பாடிய கவியில பல முறை அழுத்தி அழுத்தி கூறினார், எம்ஜிஆரின் பொது வாழ்வு காரணமாக தான் நாங்கள் அவரை இன்று வரை போற்றிக் கொண்டிருக்கிறோம் என்று. உண்மைதான். இல்லை என்றால் நடிகர் என்றால் ஒரு வருவோம், டான்ஸ் ஆடுவோம், பாட்டு படிப்போம், கவிதை படிப்போம், போயிடுவோம். இப்படியெல்லாம் விவாதம் பண்ண முடியாது. ஒரு நடிகர் எடுத்து பொது வாழ்வா திரைவாழ்வா என்று நாங்கள் விவாதம் பண்ண முடியாது. விவா விவாதம் பண்ணும் அளவுக்கு அவர் வாழ்ந்து காட்டியமையால் தான் இன்று அவர் பிறக்கும் போது ஒரு அவர் இறக்கும் போது எனக்கு ஒரு பத்து வயது இருக்கும். இன்றும் நான் அவரை பற்றி பேசுகிறேன் என்றால் அவருடைய பொது வாழ்வு, அவரை போல வாழ வேண்டும் என்று பல பேர் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நாங்கள் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அதை விட பெரிய பகுதி என்னன்னு சொன்னால், இன்றும் கிராமங்களில் பல கிராமங்களில் எம்ஜிஆர் செத்ததே தெரியாமல் இருக்கிறார்கள். யாராவது போய் எம்ஜிஆர் செத்து விட்டு செத்துட்டார் இறந்துட்டார் என்று சொன்னால் அடி வாங்கி சாகிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள் இன்றும் கிராமங்களில். அப்ப அது வந்து ஒரு திரைப்பட கலைஞர் இறந்து விட்டார் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ற மக்கள் மக்களோட மனப்பான்மை இருக்கு. ஆனால் இவர் ஒரு நாட்டுப்புற இறைவனாக, நாட்டு தெய்வமாக பார்க்கப்படுகிறார், போற்றப்படுகிறார். இவருக்காக அலகு குத்தி காவடி எடுத்து தீ மிதிப்பவர்கள் இன்றும் கிராமங்களில் இருக்கிறார்கள். ஏன்? அந்த ஏழை எளிய மக்களுக்காக இவர் வாழ்ந்தவர், அள்ளி கொடுத்தவர், செம்மன செம்மல் என்று சொல்லி பெயர் பெற்றவர், சிவந்த கரம் கொண்டவர் என்று சொல்லி பெயர் பெற்றவர். அப்படியான வாழ்வு வாழ்ந்ததால் தான் அவருடைய பெயர் இன்று நிலைத்திருக்கிறது. அவர் திரைப்படத்துக்கு வந்தார் சரி, காசு சேகரிச்சார் சரி, பிறகு இவர் அள்ளி கொடுத்தார். அள்ளி கொடுக்காம போயிருக்கலாம் தானே. அப்ப அவருக்கு எது ஆசையாக இருந்தது? அவருடைய நோக்கம் எதுவாக இருந்தது? பொது வாழ்வுதான் அவருடைய நோக்கமாக இருந்தது.
நிறை நிறை நிறைவான கருத்துக்களை அள்ளி கொடுக்கிறீர்கள். குறைவான நேரத்தை எடுத்து உங்கள் கருத்தை முடியுங்கள்.
அவருடைய பாடல் வாயிலாகவே மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் என் பேச்சிருக்கும், உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும், கடமை அது கடமை. அப்படி என்றால் என்ன? அவருக்கு உழைத்த காசு எல்லாம் ஏழை மக்களுக்கு கொடுக்க வேண்டும், பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற கடமை இருந்தது. அந்த கடமையைத்தான் தன்னுடைய திரைப்பட திரைப்பட வாயிலாக சொல்லியிருக்கிறார். இப்படி அவரை பற்றி நிறைய கூறிக்கொண்டே போகலாம். நேரம் காரணமாக நான் இன்று இதை நிறுத்த வேண்டிய கட்டாயம். இந்திய விருதுகளில் மிகச் சிறந்த விருதான பாரத ரத்னா விருதை பெற்ற எம்ஜிஆர் அவர்கள் என்றும் மனிதர் மனங்களில், தமிழர் மனங்களில் நிலைத்திருப்பது அவருடைய திரைப்பட வாயிலாக இருந்தாலும் கூட அவருடைய புகழ் என்றுமே நிலைத்திருக்க போவது பொது வாழ்வின் ஊடாக என்று சொல்லிக்கொண்டு, இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று எம்ஜிஆர் என்ற ஒரு அழகான மூன்றெழுத்து மனிதர் இன்று ஈழத்தவர்களின் மண்ணிலும் இருக்கிறார் என்று சொன்னால் ஈழத் தமிழர்களுக்கும் அள்ளி கொடுத்ததுதான் காரணம். அவர் உயிரோடு இருந்திருந்தால் நிச்சயம் ஈழம் என் கையில் கிட்டியிருக்கும் என்பது பல பேருடைய மரத்தில் ஆதங்கத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆகவே அவர் திரையரங்கு திரையை திரைப்படத்தில் வந்தாலும் அரசியல் என்ற வாயிலாக பொது வாழ்வில் இறங்கியதால் தான் எம்ஜிஆர் என்ற புகழ் இன்று பிரான்ஸ் மண் வரை எட்டியிருக்கிறது என்று கூறி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்தார், எம்ஜிஆர் அதை எடுத்துச் சென்றார் என்று கூறியிருந்தார். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று கூறினார். தாய்நில பற்றின் பரிவு உணர்வினை திரையில் சொன்னதை காட்டியே வாழ்ந்தவர். வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார் இதயக்கனி என்று அவரை புகழ்வோர்களும் அதிகம் புகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆம், இந்த இரண்டு அணியினரும் ஒருவர் கலை வாழ்வுதான் என்றார்கள், மற்றவர்கள் பொது வாழ்வுதான் என்றார்கள். அவரை பற்றி எப்படி எதை வைத்து முடிப்பது என்று கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கின்றது. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு தாரக மந்திரம். அதன் மீது நிறைவு கண்டதால் உலக மக்களது மனங்களில் நிறைந்து இருந்தார். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும் என்பார்கள். அது ஒரு எடுத்துக்காட்டு. நினைத்ததை நடத்தி முடிப்பவன் நான் என்று துணிச்சலை மனதில் வளர்ப்பவனும் நான் என்றார் அவர். துணிந்தார், யாராலும் செய்ய முடியாததை செய்து முடித்தார். நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு, முன் நீ என்ன செய்தாய் அதற்கு என்றார். தாயகத்து சுதந்திரமே தன்மானம் எங்கள் சொந்தம், தாயகத்து சுதந்திரமே தன்மானம் அது எங்கள் சொந்தம். இப்படி தத்துவ பாடல் சமூகத்துக்காக வந்தன. அச்சம் என்பது மடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமை என்ற கருத்தையும் மக்களுக்கு எடுத்துரைத்தார். கருவினில் வளரும் மழலையின் உருவில் தைரியம் வளர்ப்பாள் தமிழன்னை என்றார். இந்த நிகழ்வை நாங்கள் ஆயத்தம் செய்யும் போது பெண்களை கேட்டபோது இவர்கள் உடனடியாக நாங்கள் வருகிறோம் என்று வேகமாக வந்தார்கள். நீதிக்கு இது ஒரு போராட்டம், நிச்சயம் உலகம் பாராட்டும் தாய மக்களுக்கான விருப்பமான பாடல் இது. தாய் குலத்தின் தலைமகனாக, தவப்புதல்வனாக அண்ணாவின் இதயக்கனி எம்ஜிஆர். எம்ஜிஆரின் புகழ்தனை விஜயன் வரலாற்று சாதனை பதிவாக எடுத்து வந்திருக்கின்றார். இதயக்கனி விஜயன் அவரது வரலாற்று பதிவுகளை சாதனையாக எடுத்து வந்திருக்கின்றார். பொது வாழ்வு சரித்திர வரலாற்றுக்கு பதிவானது. அவரது பொது வாழ்வு சரித்திர வரலாற்றுக்கு பதிவானது. அவரது கலை வாழ்வு மக்களுக்கு மகிழ்ச்சி கொடுத்தது. ஆகவே கலை வாழ்வால் பொது வாழ்வு சிறந்தோங்கிட, கலை வாழ்வாலே பொது வாழ்வு சிறந்தோங்கிட மக்கள் மனதில் நம் எம்ஜிஆர் நிலைத்து நின்றார் என்பதுதான் உண்மையான கருத்து. அதுதான் இன்று எங்கள் முடிவாக இருந்தது. அரங்கமும் அதிர்வில் பங்கு பற்றிய திருமதி நிஷா பீரிஷ் அவர்களுக்கும்.